வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிரா நம்பர் நானூற்றி ஒன்பது. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு நாலு ஏழு, ஏபிசி சைபர் எழுபத்தி நாலு நானூற்றி எழுபது, ஏபி சைபர் ஏழு நாற்பத்தேழு, ஏசி சைபர் நாலு நாற்பது, பிசி நாற்பத்தேழு சைபர் ஏழு, ஏபிஎஸ்சி பிசி நாற்பத்தேழு எழுபத்தி நாலு. நாளை ஆல்போர்டு நாலு வருவதற்கு வருவதற்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக உள்ளது. மற்றபடி அவரவர் விருப்பம் போல் வைத்து விளையாடலாம். ஏ போர்டு அல்லது சி போர்டில் நாலு வருவதற்கு வாய்ப்புள்ளது. இதற்கடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் வர இருக்கிறது. அதனையும் பார்த்து அவரவருக்கு உரிய நல்ல நேரத்தை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு அதை கடைபிடிக்கும் பொழுது தோல்விகள் தடுக்கப்படும், வெற்றிகள் வரவு வைக்கப்படும். ஆகையினால் நீங்கள் டிக்கெட் போடுவது என்று முடிவான பின்பு உங்களுக்குரிய நல்ல நேரத்தில் தொடர்ந்து போட்டுக்கொண்டு வாருங்கள். உங்களுக்கு வெற்றிகள் வரும் என்று உறுதியாக கூறிக்கொள்கிறேன். இனி அடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம்.
செவ்வாய்க்கிழமை குலுக்கல் நேரப்படி சுக்கிர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள், அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.